Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதில் ஒரு சில அப்டேட்டோட நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் குரூப் ஃபோர் அண்டு குரூப் டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை வந்து விட போகிறாங்க, ஓகேவா? நம்ம அந்த ஒரு விளம்பரத்தில் ஒரு டயலாக் வரும், கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போது ஏப்ரல் மாதமே ரெண்டு கால்ஃபரும் வரப்போகுது, ஓகேவா? ஒன்று ஜூன் மாதம் எக்ஸாம், ஒன்று ஜூலை மாதம் எக்ஸாம். இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே சார், ஓகேவா? தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நமக்கு போன வருஷமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அப்போ நம்ம நாட்கள் கடக்க கடக்க வந்து தேர்வு வருமா வராதா ஒரு பெரிய அறிவிப்புக்காக நம்ம எல்லாருமே வந்து காத்துட்ருக்கோம், ஓகேவா? ஏன்னா எக்ஸாமை வந்து தள்ளி வச்சாலும் பிரச்சனை, முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃபயர் நமக்கு இருக்காது, ஓகேவா? ஆனால் இப்போ இந்த மாதிரி அறிவிப்பு வர வரப்போகுது அப்படின்ற செய்தி வெளிவருது அப்படின்னா, அப்போது ஓரளவுக்கு படிச்சுட்டு இருக்கோங்க ஒரு ஃபயரோட, அப்போ கண்டிப்பாக வரப்போகுது, அப்புறம் நமக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து உட்காந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும், சரியா? என்னை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும், ஓகேவா? அதை நம்பி படிக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வரப்போகுது, அப்போ அதுக்குண்டான முழு மூச்சை நம்ம வந்து இறங்கி படிக்கலாம். ஸோ எக்ஸாம் வந்துட்டுருக்கு, ஸோ அப்போ நம்ம வந்து நம்முடைய ஈடுபாட்டை வந்து இன்னும் கூட்டணும் இப்படின்ற பல வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனாக கூட இருக்கும், சரியா? என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி தலைவர் தான் வந்து சொல்லியிருக்காரு, குரூப் ஒன் தேர்வு மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் திட்டமிடப்ப திட்டமிட்டபடி வெளியிடப்படும். தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போது காலி பணியிடங்களின் முழு விவரமும் குறிப்பிடப்படும், ஓகேவா? அதாவது எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் மொத்தமாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லுவாங்க, ஓகேவா? கண்டிப்பாக வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்கிறத நம்ம நம்புகிறோம், பார்ப்போம். தேர்வு எழுதுவோரின் வசதிக்காக விடைத்தாள் நடைமுறையை எளிமைப்படுத்தியுள்ளோம். இது நமக்கு வந்து முக்கியமான விஷயம். அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஒரு சில அப்டேட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அதுக்குண்டான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸோ அல்லது ப்ரெஸ் ரிலீஸோ கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அதுக்குண்டான வீடியோஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விட்டுருந்தாங்க, ஓகேவா? அதுலேயுமே வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செயல்முறை வீடியோ பதிவு நம்ம டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக வந்து விட்டுருந்தாங்க. அதுக்குண்டான வீடியோ நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருந்தோம், ஓகே. வேணா அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன், அதையும் போய் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அந்த விடைத்தாளில் வந்து நிறைய ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி மாற்ற போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்டேட்டுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம், ஓகேவா சார்? இப்போது நிறைய பேர் வந்து குரூப் ஃபோர் நோக்கி தான் படிக்கிறோம். ஸோ குரூப் ஒன் நிறைய பேர் எதிர்பார்க்கலையே அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம், ஓகேவா? குரூப் ஒன் எதிர்பார்த்து குரூப் ஒன்றுக்காக படிச்சுட்டு இருக்க சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க, ஓகேவா? அதேமாதிரி குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க இந்த குரூப் ஒன் எக்ஸாமை ஒரு ட்ரையல், அதாவது ஜிகே, ஓகேவா? இப்போ நம்ம ஜிகே எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம குரூப் ஒன் எக்ஸாமும் ஒரு ட்ரையல் எக்ஸாமு கூட வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம், ஓகேவா? அதில் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகிறோம் இல்லை அப்பாற்பட்ட விஷயம், ஓகேவா? ஜிகேல நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றத ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கணும் வாய்ப்பாக இந்த எக்ஸாம் கண்டிப்பாக அமையும். யோசிக்கலாம் சார், குரூப் ஃபோரு சிலபஸ் வேறு, அதாவது இதில் வந்து டீப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை மேலோட தான் கேட்பாங்க.
அது நமக்கு வந்து கஷ்டமாக தான் சார் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அப்போது ஒரு கஷ்டமான கொஷின் பேப்பர் நம்ம எந்த அளவுக்கு அணுகிறோம், எந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி group four and group one group two இதில் ஜிகே பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தா பெரிய அளவில் மாற்றம்லாம் இல்லை. ஓகேவா? இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின் எல்லாமே வந்து குரூப் டூ குரூப் ஒன் ரேஞ்சுக்கு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கொஷின் வந்து இடம்பெறுது. ஸோ அப்போ அப்படின்னும் போது நம்ம குரூப் ஒன் எக்ஸாமை ஒரு ட்ரையல் எக்ஸாம் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஜிகேக்கும் நம்ம வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து எஃபோர்ட்டு போட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா அது நம்ம குரூப் ஒன் எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, ஓகேவா, அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அந்த ஜிகேக்கு ஒரு ட்ரையல் பார்த்த ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் நான் வந்து கண்ணா ரெண்டு லட்டு தின்னு ஆசையா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க குரூப் ஒன் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விடுறதை விட அந்த குரூப் ஒனில் ஜிகே, ஓகேவா, அதில் இருக்கக்கூடிய சிலபஸ் தான் நமக்கு எழுபத்தஞ்சு கொஷினாக கேட்க போகிறாங்க. ஸோ அப்போது அந்த எக்ஸாமுக்கு நம்ம ஜிகே நல்லா பக்காவாக தயாராகணும் அப்படின்னா நம்ம குரூப் ஃபோர் ஜிகேக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பட் ஆனால் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு எனர்ஜி, அதாவது ஸோ டல்லாக இருந்தேன், நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க தான் முன்னாடியே தெரியும், ஓகே, ஜூலை மாதம் எக்ஸாம்ன்றது தெரியும், இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு லேசினஸ் கண்டிப்பாக வரும். அது படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே எல்லா நேரமும் நம்ம வந்து மோட்டிவேஷனோட ஃபுல் ஃபோர்ஸோட வந்து உட்காந்து படிப்போமான்னு கேட்டிங்க அப்படின்னா படிக்க மாட்டோம் தான். சிம்பிளான விஷயந்தான். அதாவது இப்போ வந்து ஒரு இப்போ இந்த எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பஸ்ஸுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னும் போது நம்ம பஸ்ஸை வந்து பார்த்தா நாளைக்கு காலையில் தான் பஸ் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பொறுமையாக ஆறாம் முறை போவோம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த போயிட்டு ஒரு இடத்துல இப்போ நம்ம வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பஸ்ஸு வர ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த பஸ்ஸு வருது அப்படின்னா நம்ம பஸ்ஸு வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஓகேவா? இந்த பஸ்ஸானது வந்து பார்த்தோன்னா இரண்டாவது நடைமேடையில் வந்து சேரும். ஓகேவா? ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லலாம் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் வரும் தான் சொல்லுவாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வரும்னு சொன்னாலுமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்டோடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி அடைவோம். ஓஹோ, இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நமக்கு நல்லாவே தெரியும் ரெண்டு மணி நேரத்தில் பஸ் வந்துரும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஆடியோவில் அந்த இன்ஃபர்மேஷன் கேட்ட உடனே, ஓகேவா, யாத்ரிக்கன் ருப்பியா ஜானே வாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனாக சொல்லுவாங்க பார்த்தியா, சார் தமிழில் இந்தியான்னு கேட்காதீங்க, சாம்பிளுக்கு சொன்னோம்பா. ஓகேவா? ஸோ அப்போ அப்படி நம்ம வந்து அப்போ நமக்கு வந்து என்ன ஒரு அலர்ட் ஒரு அலர்ட் மெசேஜ் பேர் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமக்கு ஜூலை மாதம் தான் எக்ஸாம்ன்றது நல்லாவே தெரியும். ஓகேவா? ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி தலைவரே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது இது உண்மையோ பொய்யோ, ஓகேவா, ஆனால் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலை மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் வருதுன்றது உண்மையான விஷயந்தான். எக்ஸாமும் ஜூலைன்றது கன்ஃபார்ம். ஓகேவா? ஸோ இப்போ அப்படின்னும் போது வேக்கன்சியும் இன்க்ரீஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் படிக்காமல் இருக்காதீங்க. ஓகேவா? இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வருது அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ கண்டிப்பாக நடக்க போகுது. அப்போது நம்ம படித்தா நமக்கும் கண்டிப்பாக வேலை இருக்குது அப்படின்றத நம்ம மைண்டில் வச்சுக்கலாம்.
ஓகே, இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள். ஓகேவா? ஸோ இது மூலமாக படி உட்காந்து படிங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. ஓகேவா? எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எதை ஒன்றா வாங்க முடியுமே தவிர, ஆனால் இறந்த காலத்தில் அந்த இறந்த காலத்தில் வந்த அந்த நேரத்தை ஒரே ஒரு செகண்ட் கூட நம்மளால் வாங்க முடியாது. ஓகேவா? இப்போ நேரம்ன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் இருக்கிற இருக்கிறவங்கள கூட பார்த்தோன்னா வாங்க முடியாத ஒரு பொருள். ஓகேவா? அந்த நேரம் இப்போ உங்ககிட்ட இருக்குது, அந்த நூறு நாள் இருக்குது. இந்த நூறு நாள் நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துவீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அரசு வேலை. ஓகேவா? அதனால் இருக்கக்கூடிய நேரத்தை வீணடிக்காமல் சரியான முறையில் செயல்படுத்துங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சரிங்களா? Okay friends, thank you.